அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக அருங்கலச் செப்பு என்ற நூல் கூறுகின்ற இல்லற நெறிகளில் நல்லொழுக்கம் என்பது குறித்து நாம் பார்த்து வரோம். அதிலே அணுவிரதங்கள் 5, குணவிரதங்கள் 3 என்று நாம் பார்த்தோம். சிக்ஷா விரதங்கள் 4. அந்த சிக்ஷா விரதங்களிலே முதல் விரதமாக சாமாயிகம் என்பது குறித்து சென்ற 2 பதிவுகளாக நாம் பார்த்தோம். சாமாயிகம் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது, எந்த இடத்திலே செய்வது, எந்த நேரத்திலே செய்வது என்பதை முதல் பகுதியிலும், இரண்டாவது பதிவிலே அந்த சாமாயிகத்தின் போது நாம் எவற்றையெல்லாம் சிந்திக்க வேண்டிய என்ற மறைமுறை குறித்தும் நாம் பார்த்தோம். இப்போது இந்த சாமாயிகத்தினுடைய மூன்றாவது பதிவாக இது இருக்கிறது. அந்த மூன்றாவது பதிவிலும் நாம் எவற்றையெல்லாம் சாமாயிகத்தின் போது சிந்திக்க வேண்டும், எவற்றை நாம் சிந்தனையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கின்ற விஷயங்களையும் இதிலே நமக்கு உரையாசிரியர்களும் நூலாசிரியர்களும் நமக்கு தெரிவிக்கிறார். 115வது குறட்பாவிலே ஒன்றியும் ஒன்றாதும் தான் செய்த தீவினையே நின்று நினைத்து இரங்கற்பாற்று. அதாவது தான் அந்த தெரிந்தோ தெரியாமலோ என்று சொல்வோம். ஒன்றியும் ஒன்றாதும் என்று அந்த வார்த்தைகள் அதை குறிப்பது. மனதிலே ஒன்றியோ அல்லது மனதிலே ஒன்றாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ தான் பிறருக்கு பல விதத்திலே தீவினைகளை கடந்த காலத்திலே செய்திருப்போம். யாருக்காவது சின்ன சின்ன கெடுதல்கள், பெருசா ரொம்ப கெடுதல் செய்யவில்லை என்றாலும் கூட மூன்று விஷத்தால், மூன்று புலன்களால் நம்ம செய்திருப்போம். மூன்று விஷயங்களால்: மனம், வசனம், காயம். மனதால் நினைப்பது தீவினையை நினைக்கிறோம், அதுவே தவறு, அது குறைந்த பாவத்தை கொடுக்கக்கூடியது. அதையே பேசினால் அதை விட அதிகமான பாபமாக அது கருதப்படும். அதை செய்தால் அது பெரிய பாவமாக கருதப்படும். அதனால் இந்த மூன்று விஷயங்களாலும் மூன்று யோகங்களாலும் கடந்த காலத்திலே நாம் தீவினையை நினைத்திருக்கலாம், பேசியிருக்கலாம், செய்திருக்கலாம். அவற்றையெல்லாம் நாம் சாமாயிகம் செய்கின்ற நேரத்திலே எண்ணி பார்த்து அதற்காக இறங்க வேண்டும். இறங்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் நாம் செய்து விட்டோமே, அதையெல்லாம் செய்திருக்க கூடாது, இது பாவம் என்று தெரியாமலே நாம் செய்துவிட்டோம், இப்போது நாம் தெரிந்து கொண்டோம், எனவே அந்த காரியங்களில் நாம் இறங்கக்கூடாது என்று நினைத்து அதற்காக வருத்தப்படுதல், அதை பற்றிய சிந்தனையை நாம் சாமாயிகத்தின் போது செய்து கொள்ள வேண்டும். தெரிந்தும் தெரியாமலும் தான் கடந்த காலத்தில் செய்த தீமைகளை சாமாயிக விரதம் மேற்கொள்ளும் போது நினைத்து பார்த்து வருந்த வேண்டும்.
அதையே நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்ரர் ரத்னகண்டக ஸ்ராவச்சாரத்திலே கொஞ்சம் விரிவாகவே சொல்கிறார். அசரணம் அசுபம் அனித்யம் துக்கம் அனாத்மானா ஆவசாமி பவம் மோக்ஷ சத் விபரீதாத்மேதி தியாயந்தி சாமாயிகே. மோட்ச மார்க்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவை. அது மட்டுமல்ல, அசரணம், அசுபம், அனித்யம், துக்கம், அனாத்மானம், ஆவசாமி என்று இதிலே பல விஷயங்களிலே இதிலே நமக்கு குறிப்பிடுகிறது. சாமாயிகம் செய்யும் போது சிந்திக்க வேண்டியவை சரணமின்மை, அசுப பாபபந்தம் துக்கத்திற்கே காரணமாகும். அவற்றையெல்லாம் சிந்திக்கும். உடல் அசுபமானது, இளமை, செல்வம், உறவுகள் நிலையற்றவை, ஆன்மாவின் உண்மை நிலையை அறியாது வாழ்கிறது, முக்தியே உண்மை இன்பம் என்று அது அறிவதில்லை. ஆகவே அழியாத அனந்த சுகம் உள்ளது. அதுவே ஆன்மஸ்வரூபத்தை சாமாயிகத்தின் போது சிந்திக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை சிந்திக்க வேண்டும். இதில் ஒரு சிலவற்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை முழுமைப்படுத்தும் போது நமக்கு சாமாயிக பாடத்தில் கூட அசரணா சுபம்னு ஆரம்பித்து சாமாயிக இந்த கிரியாவில் சாமாயிகத்தில் வரும். அந்த ரெண்டு வரிகளை நீங்கள் பார்க்கலாம். அதுலேயும் இந்த இதே வாக்கியங்கள் வருவதை நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இது போன்ற சிந்தனைகள் 12 சிந்தனைகளை நாம் அந்த நேரத்திலே மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதில் கூறப்படும். துவாதச அனுபிரேக்ஷா என்று சொல்வோம். துவாதச என்றால் 12, துவாதச 12, அனுபிரேக்ஷா அணு மீண்டும், பிரேக்ஷா மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டிய மீள் சிந்தனைகள் என்று தமிழில் சொல்லலாம். மீண்டும் மீண்டும் சிலவற்றை நாம் நினைத்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அது போன்றவை தான் இந்த அசுரணம், அசரணம், அசுபம் என்பவை. அப்ப அந்த 12 சிந்தனைகளையும் நாம் மேற்கொள்ளலாம் என்பதை இது தொட்டு காட்டுகிறது. அந்த 12 சிந்தனைகள் தத்துவ சூத்திரத்தில் நமக்கு காதையாக கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இதில் அந்த இதை மட்டும் பார்த்தோம். இந்த மீண்டும் மீண்டும் நாம் சிந்திக்க வேண்டிய அனுபிரேக்ஷாக்கள் என்ன? நிலையாமை, அனித்தியம். நிலையாமை என்பது இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை என்று நூல்கள் மூன்றாக பிரித்து இன்னும் கூட நிலையாமை சொல்கிறார்கள். பிரதானமாக இந்த மூன்று விஷயத்தை சொல்கிறார்கள். இளமை என்பது நிலையானது அல்ல. யாருக்குமே அது அந்த இளமையில் இருக்கக்கூடிய அந்த வனப்பு, உடல் வலு இவையெல்லாம் நிலையாக இருப்பதில்லை. அவை மாறிக்கொண்டே இருக்கிறது. வயதான பிறகு அவை குலைந்து போகும்.
அதே போலதான் செல்வமும் யாரிடமும் நிலையாக நிலைத்து இருப்பதே கிடையாது. வாழ்க்கையும் அது போலதான், மரணம் என்பது உண்டு. அதனால அதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா எல்லாமே நமக்கு நிலைத்திருக்கிறது என்பதால் தான் ஒரு சில பாவ செயல்களை நாம் செய்ய வேண்டிய நிலையிலே நாம் ஆழ்ந்து விடுகிறோம். எதுவுமே நிலையில்லை, அனித்தியம் என்பதை உணர்ந்தவர்கள் இதற்காக நாம் இந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று எண்ணம் உண்டாகும். அதற்காக அது. அதே போல அடைக்கலமின்மை, அச்சரணம். அடைக்கலமின்மை என்றால் இந்த உயிருக்கு அடைக்கலமாக இருக்கக்கூடியது எதுவுமே கிடையாது. இந்த உடல் கூட கிடையாது. இந்த உடல் கூட அந்த ஆயுள் முடிந்தவுடன் உயிர் பிரிந்து விடுகிறது. இந்த உடல் அந்த உயிருக்கு அடைக்கலம். அப்படி இருக்கும்போது மனைவி, மக்கள், சுற்றம், நட்பு போன்றவை சரணமாகாது. ஒரே ஒரு சரணம் என்னவென்றால் பகவான் தான் சரணம். ஏன் அதை கூட விவகார நயத்தில் தான் சொல்றோம். பகவானாவது நமக்கு அடைக்கலம் கொடுத்துருவாரா என்றால் அவரை நாம் அடைக்கலமாக எண்ணினால் நல்ல வழியிலே செல்வதற்கான ஒரு மனப்பான்மை ஏற்படும் என்பதால் தான் அவரை சரணம் என்று கூறுகிறோம். அதே போல பிறவி சுழற்சி, 4 கதிகளினுடைய இன்னலை பற்றி நாம் படித்திருக்கிறோம். நரகத்திலே ஏற்படுகின்ற இன்னல், சம்சாரத்திலே, அதாவது சம்சாரம் என்றால் பிறவி, அந்த சம்சார வழியிலே விலங்கிலே ஏற்படுகின்ற மின்னல், விலங்கு பிறவி பற்றிய விவரமெல்லாம் நமக்கு பல தமிழ் நூல்களிலே கூட யசோதர காவியம் போன்றவற்றிலும் சூளாமணியிலும் கூட வருகிறது, சீவக சிந்தாமணியிலும் இருக்கிறது. முக்கியமாக நம்முடைய ஆகம நூல்களிலே இவற்றையெல்லாம் விளக்கமாகவே கொடுத்திருக்கு. அதனால 4 கதி, தேவர்கதியில கூட தேவகதியிலே கூட இன்னல் உண்டு. அங்கே கூட இந்திரனாக பிரதீந்திரனாக போய் பிறப்பவர்கள் மிகவும் வைபவமாக இருப்பார்கள். அங்கே கில்விஷர் போன்ற வேலைக்காரனாக பிறக்கிறார்கள், வாகனங்களாக பிறக்கிறார்கள். அதனால தேவகதி என்றால் முழுசுமே இன்பமானது என்பதல்ல. அப்படிப்பட்ட இந்திரன் பிரதி இந்திரனுக்கு கூட அவர்களுடைய ஆயுள் முடிய 6 மாதம் இருக்கும்போது அவருடைய மாலை வாடிவிடும், வாடாத மாலையானது வாடிவிடும். அவர்களுக்கு அந்த பிறவி முடிய போகிறதே, இந்த இன்பம் முடிய போகிறதே, தாம் எங்கு சென்று எப்படி பிறப்போம் என்ற அந்த துக்கமானது ஏற்படும். அதனால சம்சாரம் என்றால் அந்த 4 பிறவிகளிலே என்ன என்ன துன்பங்கள் எல்லாம் நேருகின்றன என்பதை நாம் சாமாயிகத்தின் போது சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால பிறவியிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சம்சாரம். அதே போல தனியன் ஏகத்துவம். ஏகத்துவம் என்றால் இந்த ஆன்மா தனியானது, இது யாரும் இதற்கு துணையாக வர முடியாது.
அசரணம் என்பதிலே அடைக்கலம் இல்லைன்னு நம்ம பார்த்தோம். இது தனியானது. தான் செய்கின்ற பாவங்களை அதற்கான பலன்களை தானே அனுபவிக்க வேண்டும். தன்னுடைய புண்ணியத்தையும் தானே தான் அனுபவிக்க வேண்டும். பிறவிகளையும் தானே தான் எடுக்க வேண்டும். அதற்கெல்லாம் யாரும் துணை வரமாட்டார்கள். அதனால தனியே வேறுபடு தன்மை, அந்நியத்துவம். அந்நியத்துவம் என்றால் இந்த ஆன்மா மட்டும்தான் நம்முடையது, மீதி எதுவுமே அந்நியமானது தான். உடல் அந்நியமானது தான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த அசரணத்தில் நம்ம பார்த்த அந்த விஷயம் எல்லாமே வேறானவை. அதைத்தான் நம்முடைய ஆன்மாவிலே நாம் நினைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். வேத விஞ்ஞானம் என்று கூறுவார். தான் வேறு, மற்ற பொருள்கள் பிற பொருள்கள் வேறு என்கின்ற அந்த அந்நியத்துவத்தை. அதே போல தூய்மையின்மை, அசுசித்துவம். அதாவது இந்த உடலானது எவ்வளவு அழுக்கடைந்தது என்பதனை பல விதங்களிலே நமக்கு காட்டுகிறார்கள். பல நூல்களிலே கூட இந்த 9 துவாரங்களின் வழியாக எந்த நேரமும் அழுக்கு வடிந்து கொண்டு இருக்கின்ற ஒரு பிறவியாக, உடலாக இது காணப்படுகிறது. எலும்பும் தோலும் இருக்கின்றன, உள்ளே நிணம் இருக்கிறது, ரத்தம் ஓடுகிறது. இந்த உடலிலே இருக்கின்ற பாகங்களை எல்லாம் எடுத்து தனியாக வச்சாங்கன்னா அதை பார்க்க கூட முடியாது, அவ்வளவு அருவருப்பாக இருக்கும். நம்மளே நம்முடைய உடம்புல இருக்கிறத பார்க்க முடியாதுன்னு நமக்கு மேருமந்திர புராணத்திலே வாமனாச்சாரியார் கூறுவார். அதுபோல அந்த உடல் தூய்மை அற்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக என்றால் இந்த உடலினை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஓரளவுக்கு பராமரிப்பதிலே தவறு கிடையாது இல்லறத்திலே இருப்போம். ஆனால் இதற்கே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு ஆன்மாவை ஓரம் தள்ளி வச்சுட்டு இந்த உடலை மட்டுமே உடல் அழகுக்காகவும் உடலுடைய வலுவுக்காகவும் மட்டும் உணவை ஏற்பட்டுக் கொள்வது, தேவையில்லாதவற்றை எல்லாம் சாப்பிடுவது, ஒதுக்க வேண்டியவற்றையெல்லாம் சாப்பிடுவது, இது போன்ற முக்கியத்துவத்தை உடலுக்கு கொடுப்பது தவறு. ஏனென்றால் அது தூய்மையற்றதாக இருக்கிறது. லோகம், அந்த உலகம், 3 உலகங்கள் இருக்கின்றன. அந்த 3 உலக அமைப்புகளை பற்றியான சிந்தனை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆசிரவம், வினை ஊற்று, 57 வகையாக வினை ஊற்று வருகிறது என்று நம்ம பார்த்தோம் திரவிய சங்கிரகம் படிக்கும் பொழுது. அதுபோல அந்த அதாவது மித்தியாத்துவத்தாலையும் விரதமின்மையாலையும் கோபத்தாலையும் பிரமாதங்களாலையும் ஆசிரமம் வினையானது ஊற்றெடுக்கிறது. 57 வகையாக அந்த ஊற்றுகள் காட்டப்படும். அதை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும். நாம் எவற்றையெல்லாம் செய்கிறோம், அதனால் நமக்கு வினை ஊற்று ஏற்படுமா என்பதை பற்றி சிந்திக்கலாம். அப்படி ஏற்படும் என்று தெரியும் போது அடுத்ததாக சம்வரை, செரிப்பு, அதை தடுக்கின்ற உபாயங்கள் என்ன, நூல்களிலே அவை எவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றன, சமிதி குப்தி போன்றவற்றை எல்லாம், விரதம் போன்றவற்றை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது செரிப்பு ஏற்படும். சம்வரையானது, பாவ தடுப்பானது, வினை தடுப்பு, பாவத்தடுப்பு என்றல்ல, வினை தடுப்பானது ஏற்படும். அதே போல ஏற்கனவே நம்ம உயிரோடு பந்தித்து விட்ட வினைகளை எப்படி கழிப்பது, நிர்ஜரை தவம் செய்வது, இவை போன்றவற்றால் நிர்ஜரை ஏற்படும் என்பதை நம்ம பார்க்கணும். அதே போல போதி துர்லபம் என்ற ஒரு முக்கியமானதை நம்ம நினைத்து பார்க்கலாம். அறிவு பெறல் அரிது. நமக்கு அந்த மோட்சத்தை பற்றிய அறிவு கிடைப்பது என்பது மிக அரிது. மனிதனாக பிறந்துவிட்ட எல்லாருக்கும் அந்த அறிவானது வந்து விடாது. எவ்வளவோ சொன்னாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த பிறவியில இருக்கிறத அனுபவிச்சுட்டு போவோம், இதெல்லாம் சொல்றதெல்லாம் அடுத்த பிறவி இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னுலாம் நூல்களில் எழுதி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் யார் போய் பார்த்தாங்க, அது எப்படி அதன் உண்மைத்தன்மையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்றெல்லாம் சிந்தித்து சரியான அறிவில்லாமல் மித்தியாத்துவத்திலே உழன்று கொண்டிருக்கின்றன இந்த மனித பிறவியிலே இருக்கின்ற உயிர்கள் கூட. மனித பிறவி ஒன்றுதான் மோட்சத்துக்கு வாய்ப்பான பிறவி. ஆனால் அப்ப அது கிடைத்த போதும் கூட அந்த அந்த அறிவினை பெறாமல், போதியினை பெறாமல் இவ்வாறு இருக்கிறது. அந்த மாதிரி அறிவு பெறுவது மிகவும் அரிது. அதை நாம் முயன்று பெற வேண்டும் என்ற எண்ணத்தை பெற வேண்டும். அதே போல தர்ம சாக்கியம், அறத்தை வளர்த்தல் எப்படி, அறச் செயல்களை நாம் செய்வது எப்படி என்ற அந்த சிந்தனை, இது போன்றவையெல்லாம் அதுக்குள்ளாரே அடங்கிடும். பெரும்பாலும் எல்லா விதமான சாமாயிக சிந்தனைகளும் இந்த 12 சிந்தனைகளிலே வந்துவிடுகிறது. எனவே இவற்றை வலியுறுத்துவதற்காகத்தான் அந்த காதையிலே நமக்கு ஆச்சாரிய பெருமான் அவ்வாறு கூறினார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து 116வது குறட்பாவிலே அருகலட்சம் கூறுவது, தனக்கும் பிறர்க்கும் உறுதி சொல் செய்கை மனத்தினில் சிந்திக்க பாற்று. எளிதில் புரியக்கூடியதுதான். தனக்கும் பிறருக்கும் நன்மையை கொடுப்பதற்கான சொற்களையும் செயல்களையும் உள்ளத்தில் நினைத்தல் வேண்டும். நாம் நினைப்பதும் பேசுவதும் உடலால் செய்வதும் இந்த மூன்றுமே தனக்கும் நன்மையை கொடுக்க வேண்டும், பிறருக்கும் நன்மையை கொடுக்க வேண்டும். தனக்கும் நன்மையை கொடுக்கணும்னா நமக்கு புண்ணிய கூற்றாவது வரணும், புண்ணியமாவது கிடைக்கணும் முதல் கட்டமா. அதன் பிறகு அந்த புண்ணியம் கூட அவசியம் இல்லை, மோட்சம்தான் முக்கியம் அப்படின்றது தான் நன்மை. அதே போல பிறருக்கும் அந்த நன்மையை கொடுக்க வேண்டும். யாருக்கு எந்த தீங்கும் கொடுக்காமல் அவர்களையும் நல்வழிப்படுத்துவதற்கான வார்த்தைகளாக இருக்க வேண்டும், நினைக்க வேண்டும், செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த குறட்பாவிலே சொல்கிறோம். பிறர் கண் வருத்தமும் சாக்காடும் கேடும் மறந்தும் நினையாமை நன்று. எதை நாம் நினைக்கக்கூடாது? பிறர்கண் வருத்தமும் சாக்காடும் கேடும். மற்றவர்கள் மீது வருத்தம், அவங்க நமக்கு இது மாதிரி கெடுதல் பண்ணிட்டாங்க, அந்த அவங்கெல்லாம் எப்படி நல்லா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு எண்ணம் தோன்றும். தவறு அவர்கள் செய்தே இருந்தாலும் கூட, நமக்கு தவறுதே இழைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் மீது வெறுப்பு கொள்வது என்பது நமக்குத்தான் கூடுதலாக தீவினையை வர வைக்கும்.
அவ்வாறு நினைப்பது கூட தீவினையிலே கொண்டு வந்துவிடும். அதுபோல பிறர்கண் வருத்தமும் சாக்காடும், அவர்களுக்கு அவர்கள் உயிர் போகின்ற அளவுக்கு ஏதாவது ஒரு திட்டமிடுதல், கேடு செய்தல், அவங்க மேல வருத்தப்படுதல், அவர்களை கொலை செய்ய எண்ணுதல், அவர்களுக்கு ஏதாவது கேடு செய்ய வேண்டும் என்று நினைப்பது என்பது மறந்தும் நினையாமை நன்று. மறந்து கூட அந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று இதிலே கூறுகிறார். அது அடுத்ததாக முக்கியமாக திருந்தார் பொருள் வரவும் தீயார் தொடர்பும் பொருந்தாமை சிந்திக்கற்பாற்று. ரெண்டு விஷயங்களை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். திருந்தார் பொருள் வரவு, அதாவது நமக்கு பொருள் தேவைப்படுகிறது, அந்த பொருளை பிறரிடம் இருந்து நாம் பெற வேண்டி இருக்கிறது. அவ்வாறு பெறுவது கூட திருந்தார், அதாவது திருத்தம் இல்லாதவர்கள் என்று சொன்னால் அறியாமையிலே இருந்து கொண்டு தர்மத்துக்கு எதிராக நடந்து கொண்டு அதிலிருந்து திருந்தவே வாய்ப்பில்லாத அளவிலே மிகவும் கீழ்மக்களாக இருக்கக்கூடியவர்களிடமிருந்து பொருள் வரவினை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இதிலே கூறுகிறார். திருந்தாதவர்கள் என்றால் அப்படித்தான், நெறிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். பணக்காரர் இருப்பார், அவர் எப்படி சம்பாரிச்சா நமக்கு என்ன கிடைக்குது, நமக்கு வர வேண்டிய அவருக்கு பங்கை நமக்கு கொடுத்தா போதும், நம்மளா போய் அந்த தீய செயல்களை செய்கிறோம், நம்ம அவருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். அவர் அதிகமாக தர்றாருன்ட்டு அங்கே போய் வேலை செய்யணும். தவறான வழியிலே பொருள் சம்பாதிப்பவர்கள் தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு அதிகமாக கூட கொடுக்கக்கூடும். அப்படிப்பட்ட இடத்திலே அந்த பொருளுக்காக நாம் அங்கு சென்று அவரிடம் பொருளை பெற்றுக்கொள்ளுதல் அது அவசியமாக நாம் சிந்தித்து பார்க்கணும். நல்ல இடத்திலே ஓரளவுக்கு எந்த விதமான மனக்லேசமும் இல்லாமல் பணிபுரிந்தால் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அதனால் பொருள் வரவுக்காக அறமற்ற செயல்களை செய்பவர்கள் அவர்களிடம் சென்று நாம் பொருள் வரவினை செய்யக்கூடாது. அதே போல தீயார் தொடர்பு, அவர்களிடம் சாதாரணமாக தான் நட்பு கொண்டுக்கிறேன், நான் எதுவும் தீச்செயலில் இறங்கலை, ஆனால் கெட்டவங்களா கூட போய் தொடர்பு வச்சிருக்கிறோம், அது போன்ற தொடர்பும் இருக்கக்கூடாது. அது நாளடைவில் அந்த வழிக்கு நம்மளை கொண்டு சென்று விடும். மனம் என்பது குரங்கு போன்றது, அது எப்போ வேணாலும் மாறிடும். அதனால் அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கிறது மிக முக்கியமானது. அதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருந்தாதவர் தரும் பொருள் உதவியும் தீயவருடன் பழகும் தோழமையையும் மனத்தாலும் நினைத்து பார்த்தல் கூடாது என்று விளக்கம்.
இதுவும் அந்த ஏற்கனவே பன்னிரு சிந்தனையில வந்த ஒரு விஷயம்தான். கூடியவை எல்லாம் பிரிவனவாம், கூடின்மை கேடு இன்மை சிந்திற்கற்பாற்று. உயிரானது தனியானது, எது எது வந்து சேருதோ அது எல்லாம் பிரிஞ்சு போறதுதான். மனைவி, சுற்றம், நிலம், பணம் எல்லாம் இருக்கு. நாம் வாழும் போதே இவையெல்லாம் பிரிஞ்சு போகலாம். அப்படி இல்லைன்னா ஆயுள் முடிஞ்சதும் நிச்சயமா அவையெல்லாம் பிரிந்துதான் போக வேண்டும். ஒரு நாள் இவை நிச்சயம் பிரிய வேண்டியவை. வாழ்க்கையில இருக்கும் பொழுதே, உயிரோடு இருக்கும் போதே, ஆயுள் இருக்கும் பொழுதே கூட இவையெல்லாம் பிரிஞ்சு போயிடும். மனைவி, மக்கள்லாம் சொல்ல முடியாது. சுற்றமும் அது போன்றது தான். நிலம் என்று சொன்னால் இருக்கின்ற பொருள்கள், அந்த வீடு, நிலம் போன்ற பணம் எல்லாமே வந்து ஒரு நாள் நம்மை விட்டு பிரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஆத்மா ஒன்றே அழியாதது. அடுத்த பிறவியிலையும் இந்த ஆத்மாதான் ஒரு வேற ஒரு உடலை எடுக்குமே தவிர இந்த ஆத்மாதான் நாம், உடல் அல்ல. அதை நாம் வேத விஞ்ஞானம் என்று கூறுவோம். அதைத்தான் முக்கியமா நினைக்கணும். அப்ப எதற்கான நல்லதை பார்க்க வேண்டியது? உடலுக்கு எவ்வளவு சவரட்சணை செய்தாலும் அந்த பிறவியோடு அது முடிஞ்சு போயிடும். இங்க இருக்கிற மக்கள், மனைவி யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது இல்லை, அதெல்லாம் முழுமையான துறவு நிலை. நம்ம அவ்வளவு தூரம் போலனா கூட இந்த சிந்தனை நம்முடைய மனதிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நல்வழியிலே இவர்களை உதவி செய்தால் தப்பு கிடையாது. தீவழியிலே இவற்றையெல்லாம் சம்பாதிப்பதும் தன்னுடைய குடும்பத்திற்காக செய்வதும் அதையெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தானே செய்கிறோம், எனக்காக செய்துக்கலையே, நான் வந்து தியாகி தானே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுவும் தவறானது தான் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் கூடியவை எல்லாம் பிரிவனவாம் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். நல்லறச்சார்பும் நவையற நீக்கலும் பல்வகையான் பார்க்கப்படும். சாமாயிக ஒழுக்கத்தினர் எப்பொழுதும் நல்லற நாட்டமும் அல்லன போக்களும் பற்றிய சிந்திக்கும். நல்லதை அதன் மீது நம்முடைய ஈடுபாடு இருக்க வேண்டும். அந்த அல்லன என்று சொல்றோம் இல்லைங்களா, தீயவற்றை, அவற்றின் மீது எந்த சிந்தனையும் போகக்கூடாது. அதுதான் நல்லற சார்பு, நவையற நீக்கல். அது ரெண்டுத்தையும் என்ன என்ன சிந்திச்சு பார்த்து பார்த்து செய்யணும் என்று சொல்றோம். அதே போல 121வது குறளிலே இதற்கான அதிசாரங்கள் என்று கூறப்படுகின்ற ஐந்து ஐந்து அதிசாரங்களை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. ஒவ்வொரு விரதத்துக்கும் 12 விரதத்துக்கும் இவ்வாறு அதிசாரம் கூறப்பட்டிருக்கிறது. அதிலே சாமாயிக விரதத்தினுடைய அதிசாரம் உள்ளம் மொழி செய்கை தள்ளல் விருப்பின்மை உள்ளார் மறத்தல் இறப்பு.
மூன்று விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செய்யணும். உள்ளம், மொழி, செய்கை. நினைத்தல், பேசுதல், செய்தல், இந்த மூன்று குணம். முதல்ல தியானத்தின் போது ஆன்மாவை நோக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தாமை, அலைய விடுதல். தியானத்தை செய்து கொண்டே இருப்போம். அப்போது இந்த உயிர் சிந்தனையிலிருந்து வேறு சிந்தனைகளுக்கு மனம் மாறிவிடும். எல்லாமே வேறானவை என்று நாம் அறிந்திருந்தாலும் கூட நம்முடைய மனதை கட்டுப்படுத்தாமல் இந்த ஆன்ம சிந்தனையை விட்டு பிற பொருள் சிந்தனையிலே மனம் மாறிவிடுவோம், அலையவிடும். அது தவறு, அது அதிசாரம். அதே போல ஆன்ம தொடர்பு இல்லாதவற்றை பேசுவது, வீண் பேச்சு பேசுவது, அவசியமற்ற பாவத்துக்கு வழியான பேச்சுகளை பேசுவது. அதே போல உடலை அப்படியும் இப்படியும் அசைப்பது. சாமாயத்தின் போது அசையாமல் இருக்க வேண்டும், கட்டு விடுகாரும் என்று நம்ம பார்ப்போம். அதுபோல இருக்க வேண்டும். உடலை அப்படியும் இப்படியும் அசைப்பது என்பது இறப்பு, அதாவது அதிசாரம். விருப்பமின்றி கடமைக்கு செய்வது. சாமாயிகம் எல்லாரும் செய்கிறாங்க, படிச்சுட்டோம், நம்மளும் செய்யணும், நாம் சாமாயிகம் செய்யலைன்னா சாமாயிகம் செய்யாதவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு குரூப்பில் எல்லாம் 10 பேர் இருக்கிறாங்க, செய்கிறாங்கன்னும் போது நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடமைக்காக செய்வது. இந்த சிந்தனைகள் எதுவுமின்றி அங்கே போயிட்டு நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம், இந்த மனவசன காயத்தால் நமக்கு சம்பந்தம் இல்லாதவற்றையெல்லாம் பற்றி சிந்தித்து கொண்டிருப்பது கடமைக்காக செய்வது, அது தவறு. அதே போல காலத்தை மறந்து அகாலத்தில் சாமாயிகம் செய்வது. 3 சந்தியா காலங்களில் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இடத்தை இந்தந்த இடங்களிலே செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். என்னென்ன பொருள்களை எல்லாம் என்னென்ன சிந்தனைகளை எல்லாம் நாம் செய்ய வேண்டும் சாமாயத்தில்னு பார்த்தோம். அதையெல்லாம் விட்டுட்டு வேற விஷயங்களிலே நாம் ஈடுபடுவது என்பது சாமாயிகத்திற்கு எதிரானது. அதனால் 5 அதிசாரங்கள் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றன. இதுலேயும் நமக்கு ரத்னகடோர சிராவச்சாரம் இதே விஷயங்களைத்தான் சமஸ்கிருதத்திலே நம்முடைய ஆச்சாரிய பெருமான் கூறுகிறார். வாக்காயமானசானாம் தூ பிரணிதானான்ய நாதரா ஸ்மரணே சாமாயிக ஸ்யாதிகமா வியஞ்சதே பஞ்சபாவேன. இங்கும் வந்து 5 என்று கூறுகிறார். வாக் மன, வாக்காய மனம், வாக்கு காயம் மனம். வாக்துஷ் பிரதிதானம். வாக்துஷ், துஷ், துஷ் என்றால் தவறானது, வாக்கு தவறான விதத்துக்கு பயன்படுத்துவது. சாமாயிகத்தின் போது மந்திரங்களை தவறாக உச்சரிப்பது. நம்ம ஏதாவது மந்திரங்களோ அல்லது ஸ்லோகங்களோ ஸ்துதிகளோ சொல்லும் பொழுது அவற்றை சரியான முறையிலே உச்சரித்து செய்வோம்.
அதே போல் இல்லற விஷயங்களை பேசுவது அது தவறு. தவறாக உச்சரிக்கிறது, இல்லற விஷயங்களை பேசுவது தவறு. காய துஷ்பிரணிதானம், உடலை அசைக்கிறது பார்ப்போம். மனோதுஷ்பிரணிதானம், உள்ளத்துல ஆர்த்த ரௌத்திர சிந்தனைகளை எல்லாம் கொள்வது, அவங்களெல்லாம் எப்படி அழிக்கிறது, எப்படி பண்ணுறது, நமக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத போயிடுதா, எப்போ பாரு டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கு, இந்த உடம்பு எப்பயுமே நமக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்குது, தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதை சிந்தனை செய்யும். அது மாதிரி ஆர்த்த ரௌத்திர சிந்தனைகளை நாம் கொள்வோம். அதற்கு அடுத்ததாக அநாயரணம் அதிசாரம், சாமாயத்தின் போது ஆர்வம் இல்லாமல் செய்வது, இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். விஸ்மரன் அதிசாரம், விஸ்மரன்னா மறதி. சாமாயிகம் செய்யும் முறை, செய்யும் இடம், தகுந்த காலம், அறச்செயல் சிந்தனைகள், பல்யாங்காசனம், காயோத்சர்க்கம் முதலிய சாமாயிக நிலைகளை மறந்து விடுதல். அதையெல்லாம் சரியான முறையில் நம்ம பின்பற்றாமல் செய்வது. இடம், காலம், இந்த 12 சிந்தனைகளை சொன்னோமே அது. ஆசனம் வந்து உட்காந்து செய்யறது, காயோத்சர்க்கம்னா நின்று கொண்டு செய்வது, இவற்றையெல்லாம் நாம் வந்து தவறாக மறந்துவிட்டு தவறாக செய்வது, இதெல்லாம் அதிசாரங்களாக கூறப்பட்டது என்பதனை நாம் பார்க்கிறோம். சாமாயிகம் என்கின்ற முதல் சிக்ஷா விரதம் இந்த அதிசாரங்கள் கூறுகின்ற அந்த குரட்பாவோடு முடிவடையுது. அடுத்ததாக நாம் அடுத்த சிக்ஷா விரதம் என்ன, மொத்தம் 4 சிக்ஷா விரதங்கள், அடுத்த சிக்ஷா விரதம் என்ன என்பதனை குறித்து நம்ம பார்க்கலாம். அடுத்த பதிவிலே நாம் பார்க்கலாம் என கூறி இவ்வாறான சமண அறக்கருத்துக்களை நாம் நல்லறம் என்ற யூடியூப் சேனல் மூலமாக கற்று வருவதற்கு தாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள், அதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்போம். மற்றவர்களை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு ஊக்குவிக்கவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதியுமாறு மேலும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.